எங்களுக்கு பேட்டி கொடுக்க தெரியாதா? annamalai யை கலாய்த்த edappadi பழனிசாமி. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் விமானத்தில் ஏறும் போதும் இறங்கும் போது பேட்டியளிப்பதாக விமர்சித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி எங்களுக்கு பேட்டி கொடுக்க தெரியாதா என கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து இன்று பொள்ளாச்சி பகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட திரளான அதிமுகவினர் பங்கேற்றனர். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் அதிமுகவின் ஆட்சி காலம் இருண்ட காலம் என முதலமைச்சர் கூறியிருக்கிறார். நாங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாதனைகளை கூறி வாக்கு சேகரிக்கிறோம். முதலமைச்சர் நேரடியாக எங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியுமா என்றார். பொள்ளாச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி பிரச்சாரம் செய்யபோது பாஜக மாநில தலைவர் annamalai யின் பெயரை குறிப்பிடாமல், தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சிக்கு புதிதாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார். விமானத்தில் ஏறும்போதும் இறங்கிய பின்னும் பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுத்தே மக்களை நம்ப வைக்க அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் மக்கள் அதனை நம்ப மாட்டார்கள். யார் களத்தில் இறங்கி வேலை செய்கிறார்களோ அவர்களைத்தான் மக்கள் ஆதரிப்பார்கள். ஏன் எங்களுக்கு பேட்டியளிக்க தெரியாதா? எப்போது எதை பேச வேண்டுமோ அப்போதுதான் அதை பேச வேண்டும் என்றார். eps க்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்த எஸ் பி வேலுமணி தொடர்ந்து பேசிய அவர், தேர்தல் பரப்புரைகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் எங்களை என்னை பற்றி அவதூறாக மட்டுமே பேசி வருகிறார். தேர்தல் பரப்புரைகளில் பேச திமுக ஆட்சியில் சாதனைகள் இல்லாததால் என்னை விமர்சித்து வருகிறார். பலமுறை சவால் விட்டும் தனது எனது ஆட்சியில் அதாவது தனது ஆட்சியில் செய்த திட்டங்களை கூற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறுக்கிறார். திமுக ஆட்சியில் செய்த திட்டங்களை பற்றி பேசாமல் என்னை இழிவுபடுத்தி பேசுகின்றார். திமுக என்பது ஒரு கட்சி அல்ல, அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. திமுக வாரிசு அரசியலை நடத்துகிறது. கருணாநிதி மூலம் திமுகவிலும் ஆட்சியிலும் உள்ள உயர் பதவிகளை பெற்றவர் ஸ்டாலின் என்றார்.